நீலகிரி மாவட்டம் கூடலூர், பந்தலூர், சேரம்பாடி, பாடந்துறை, தேவர்சோலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உணவு மற்றும் தண்ணீர் தேடி வனப்பகுதிகளிலிருந்து வெளியேறும் காட்டு யானைகள் குடியிருப்பு பகுதிகளுக்குள்ளும் விளை நிலங்களுக்குள்ளும் புகுந்து குடியிருப்புகள் மற்றும் விளை நிலங்களை சேதப்படுத்தி வருகிறது. இதனால் மனித விலங்குகள் மோதல் ஏற்பட்டு அப்பாவி மக்கள் யானைகள் தாக்குதலில் உயிரிழந்து வரும் சம்பவம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இவ்வாறு ஊருக்குள் வரும் காட்டு யானைகளை ஊருக்குள் வராமல் தடுக்க வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்தும் பல்வேறு கட்ட போராட்டங்களிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இன்று கூடலூர் மற்றும் பந்தலூர் தாலுகாவில் வன விலங்குகளிடமிருந்து மனிதர்களை பாதுகாக்க வேண்டும் எனவும் காட்டு யானைகள் உள்ளிட்ட வனவிலங்குகள் ஊருக்குள் வருவதை தடுக்க அகழிகள் மற்றும் மின்வேலிகள் அமைக்க வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கூடலூர் உதகை தேசிய நெடுஞ்சாலை, அதேபோல் நாடுகாணி நிலம்பூர் தேசிய நெடுஞ்சாலை குண்டும் குழியுமாக உள்ளதால் வாகன ஓட்டுநர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடும் அவதிக்கு உள்ளாகி வரும் நிலையில் இந்த சாலையை உடனடியாக சீரமைக்க வேண்டும் என கோரி இன்று கூடலூர் மற்றும் பந்தலூர் தாலுகாவில் இருபத்தி நான்கு மணி நேர வேலை நிறுத்தம் மற்றும் முழு அடைப்பு போராட்டத்தில் அனைத்து வணிகர் சங்கங்களின் கூட்டமைப்பு மற்றும் வாகன ஓட்டுநர்கள், வியாபாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த முழு அடைப்பு போராட்டம் காரணமாக சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் அத்தியாவசிய பொருட்களை வாங்க முடியாமல் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகி வரும் நிலையில் நகர பகுதிகளில் மக்கள் நடமாட்டமின்றி முழுவதும் வெறிச்சோடி காணப்படுகிறது.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.